அனைவருக்கும் எனது அன்பான வணக்கம். திருவள்ளுவர் இயற்றிய திருக்குறளின் அறத்துப்பால் அதிகாரம் முப்பத்தி ஒன்று வெகுளாமை முன்னூற்றி ஏழாவது குறள். சினத்தை பொருள் என்று கொண்டவன் கேடு நிலத்தறைந்தான் கை பிழையாது அற்று. தன் வலிமையை காட்டுவதற்காக சினத்தை ஒரு கருவியாக கொண்டவன் கெடுவது நிலத்தை கையால் அறைந்தவன் துன்பம் அடைவது போலாகும். நிலம் அசையாது, கட்டாயம் நம் கைதான் அடிபடும். அதுபோல திரும்பி வருவது கேடு நிச்சயம். சினம் உனக்கு எப்பொழுதும் துணை செய்யவே செய்யாது, கேட்டைத்தான் விளைவிக்கும். தீக்குச்சியால் ஒன்றை எரித்தால் அது எரிகின்றதோ இல்லையோ, கட்டாயம் தீக்குச்சி எரிந்துவிடும். அதுபோல சினம் உன்னையே அழித்துவிடும், உடன் இருப்பவர்களையும் அழித்துவிடும், கேடுதான் விளைவிக்கும். முன்னூத்தி ஐந்து, முன்னூத்தி ஆறு, முன்னூத்தி ஏழு இந்த மூன்று குறளாலும் வெகுண்டார்க்கு கோபப்படுபவர்களுக்கு வரும் தீங்கு கூறப்பட்டது. நன்றி, வணக்கம்.